அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது நடப்பு நிகழ்வுகளில் மே மாதத்தினுடைய முக்கிய தினங்கள், முற்றி முக்கிய தேதிகள் அதை தான் பார்க்க இருக்கிறோம். மே ஒன்று நம்ம ச சர்வதேச தொழிலாளர் தினமாக கடைப்பிடிக்கிறாங்க மே ஒன்று அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தினுடைய மாநிலம் உருவான தினமும் இந்த மே ஒன்று தான். மே ரெண்டு வந்து உலக ஆஸ்துமா தினம். மே மூணு உலக பத்திரிகை சுதந்திர தினம். மே நான்கு உலக தீயணைப்பு படையினர் தினம். மே ஐந்து சர்வதேச பேறுகால உதவியாளர் தினம். மே ஏழு உலக சிரிப்பு தினம். மே எட்டு உலக செஞ்சிலுவை தினம். மே எட்டு உலக தாலசீமியா தினம். மே ஒன்பது உலக இடம்பெயர்ந்த பறவைகள் தினம். மே பதினொன்று தேசிய தொழில்நுட்ப தினம். மே பனிரெண்டு சர்வதேச செவிலியர் தினம். மே பதிமூன்று உலகம் புலம் உலக புலம்பெயர் பறவைகள் தினம். மே பதினான்கு உலக அன்னையர் தினம். மே பதினைந்து சர்வதேச குடும்ப தினம். மே பதினாறு தேசிய டெங்கு தினம். மே பதினாறு சிக்கிம் மாநிலம் உருவான தினம். மே பதினேழு உலக உயர் இரத்த அழுத்த தினம். மே பதினேழு உலக தொலைத்தொடர் மற்றும் சமூக தகவல் தினம். மே பதினெட்டு உலக எய்ட்ஸ் தடுப்பூசி தினம். மே பத்தொன்பது உலக அருங்காட்சியகம் தினம். இருபது உலக அளவியல் தினம். இருபது உலக தேனீக்கள் தினம். இருபது உலக வானிலை தினம். இருபத்தி ஒன்று தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம். இருபத்தி ஒன்று உலக தேநீர் தினம். இருபத்தி இரண்டு உலக பல்லுயிர் பெருக்க தினம். இருபத்தி மூன்று உலக ஆமைகள் தினம். இருபத்தி ஐந்து உலக தைராய்டு தினம். இருபத்தி ஐந்து உலக காணாமல் போன குழந்தைகள் தினம். இருபத்தி எட்டு உலக பசி தினம். இருபத்தி எட்டு உலக இரத்த புற்றுநோய் தினம். இருபத்தி எட்டு உலக பெண்களின் ஆரோக்கிய தினம். இருபத்தி ஒன்பது ஐநா அமைதிப்படை தினம். இருபத்தி ஒன்பது ஐநா செரிமான ஆரோக்கிய தினம். முப்பது கோவா மாநிலம் உருவான தினம். முப்பத்தி ஒன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இப்போ இது வரைக்கும் நாம் மே மாதத்தை முடிச்சிருக்கிறோம். அடுத்த காணொளியில் ஜூனிலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.